கும்பலக்னம்.
கும்பலக்னம் அப்படின்னு வரும்போது இவங்களுடைய மனசு வந்து எப்போவுமே சார் ஒரு டென்ஷன்லேயே இருக்கும், ப்ரெஷர்லேயே இருக்கும். அப்போது இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆய்வு சம்பந்தப்பட்ட, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட, நான் வந்து இவங்க திங்க் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய மனசு வந்து ஃபாஸ்ட்டாக போகும். இவங்களுக்கு அறிவு அதிகமாக இருப்பதே வந்து பெரிய பிரச்சனைன்னு சொல்லலாம். இந்த அறிவு வச்சே வந்து நிறைய குழப்பிக்கொண்டே இருப்பார்கள் அப்படின்ற அமைப்பு இருக்கா இருக்குன்னு சொல்லலாம். எப்பவுமே ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அதாவது அறிவாளி புத்திசாலின்னு சொல்லுவாங்க. அறிவாளி அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயமும் சரி, புத்திசாலி வந்து எல்லா இடத்துலையும் வந்து வெற்றி பெற்றுக்கொண்டு வந்து விடுவான். ஆனால் அந்த அறிவாளின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு சாதகமாக இருக்குமானா இருக்காது.
நான் இவ்வளோ அறிவு இருந்தும் ஏன் தோக்கிறேன்ற கேள்வி.
ஏன் தோக்குறேன்னு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க தேவையில்லாத முயற்சி பண்ணுறாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது. இப்போ முயற்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத முயற்சி பண்ணுறாங்க, அதனால் தோக்குறாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, மனசால் நான் வெற்றி பெற்றுவேன், நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுவாங்க இவங்க ஆக்சுவலாக.
இப்போ மீன லக்னம்.
இப்போ ALP லக்னம் மீன லக்னம் அப்படின்னு சொல்லும்போது ஐந்தாம் இடத்துக்குரியவன் சந்திர பகவான். இவருக்கு வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னம் வரும்போது ரெண்டு விதமான மைண்ட் செட் இருக்கும். இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 15 நாள் ஒரு மாதிரி இருப்பாங்க, பண்ணலான்னு முயற்சியில் இருப்பாங்க. அடுத்த 15 நாள் இல்லைப்பா ட்ராப் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், அது சம்மந்தப்பட்ட ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க மனசு சொல்கிறதை இவங்க கேட்கவே கூடாது.